ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினொன்று. தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் பதினொன்றாம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது போல தேவர்களால் கொல்லப்பட்ட அசுரர்களின் மீது மிகவும் கருணை கொண்ட சிறந்த முனிவராகிய நாரதர் தொடர்ந்து கொலை புரிவதிலிருந்து தேவர்களை தடுத்துவிட்டார். பிறகு சுக்ராச்சாரியார் தனது யோக சக்தியினால் அசுரர்களையெல்லாம் உயிர்ப்பித்து விட்டார். பரமபுருஷ பகவான் ஹரியின் கிருபையால் தேவர்கள் புதிய சக்தியுடன் அசுரர்களோடு மீண்டும் யுத்தம் செய்ய துவங்கினார்கள். பலி மகாராஜனுக்கு எதிராக இந்திரன் தனது வஜ்ராயுதத்தை பிரயோகித்தார். பலி மகாராஜா வீழ்ந்ததும் அவரது நண்பனான ஜம்பாசுரன் இந்திரனை தாக்கினான். இந்திரனும் பிறகு தமது வஜ்ராயுதத்தால் ஜம்பாசுரனின் தலையை துண்டித்தார். ஜம்பாசுரன் கொல்லப்பட்டதை அறிந்த நாரத முனிவர் ஜம்பாசுரனின் உறவினர்களாகிய நமுச்சி, பலன் மற்றும் பாகன் ஆகியோரிடம் இதை பற்றி அறிவித்தார். அவர்களும் போர்க்களத்திற்கு சென்று தேவர்களை தாக்கினார்கள். ஸ்வர்கராஜனான இந்திரன் பலன் மற்றும் பாகனின் தலைகளை துண்டித்து நமுச்சியின் தோலை குறிபார்த்து குலிச்சம் எனப்படும் வஜ்ராயுதத்தை பிரயோகித்தார். ஆனால் அந்த வஜ்ராயுதம் தோல்வியுடன் திரும்பி வந்தது. இதனால் இந்திரன் வருத்தமடைந்தார். அப்போது ஆகாயத்திலிருந்து ஒரு அசரீரி ஒலித்தது. அந்த அசரீரி கூறியது என்னவென்றால், உலர்ந்த அல்லது ஈரமான ஆயுதத்தினால் நமுச்சியை கொல்ல முடியாது என்பதுதான். இந்த குரலை கேட்ட இந்திரன் நமுச்சி எவ்வாறு கொல்லப்படக்கூடும் என்பதை பற்றி சிந்திக்கத் துவங்கினார்.
பிறகு அவர் நுரையை பற்றி எண்ணினார். இது ஈரமானதும் அல்ல, உலர்ந்ததும் அல்ல. அவரால் நுரையிலான ஒரு ஆயுதத்தை கொண்டு நமுச்சியை கொல்ல முடிந்தது. இவ்வாறாக இந்திரனாலும் மற்ற தேவர்களாலும் பசு பல அசுரர்களை கொல்ல முடிந்தது. பிறகு பிரம்மதேவரின் உத்தரவுப்படி நாரதர் தேவர்களிடம் சென்று தொடர்ந்து அசுரர்களை கொல்வதிலிருந்து அவர்களையெல்லாம் தடுத்து விட்டார். பிறகு தேவர்கள் அனைவரும் அவரவர் வசிப்பிடங்களுக்கு திரும்பிச் சென்றார்கள். நாரதரின் உபதேசப்படி போர்க்களத்தில் உயிருடன் எஞ்சியிருந்த அசுரர்கள் பலிமகாராஜனை அஷ்டமலைக்கு தூக்கிச் சென்றனர். அங்கு சுக்கிராச்சாரியாரின் கரம் பட்டதும் பலி மகாராஜா தன்னுடைய சுய உணர்வு திரும்பி வர பெற்றார். மேலும் யாருடைய தலைகளும் உடல்களும் முற்றிலும் சேதமடையாமல் இருந்தனவோ அந்த அசுரர்களுக்கு எல்லாம் சுக்கிராச்சாரியாரின் யோக சக்தியினால் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினொன்று தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் பதினொன்றாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.